நடிகர் சூர்யா நடித்த ரெட்ரோ நேற்று திரைக்கு வந்திருக்கிறது. மிகப்பெரிய படம் என்பதால் மொத்த கவனமும் வந்து அந்த படத்தின் மீது தான் குவிந்திருக்கு. அந்த படத்திலும் மறைமுகமாக ஒரு அரசியல் வந்து பேசப்படுகிறது. ஈழத்தமிழர் அரசியல் தான் அதுவும். குறிப்பாக ஈழத்தில் பணியாற்றக்கூடிய மலையக தமிழருடைய அரசியல் வந்து பூடகமாக பேசப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லாமல் ஒரு குடும்ப கதையாக நேரடியாக அரசியல் பேசாமலே மகத்தான ஒரு அரசியலை பேசியிருக்கக்கூடிய இன்னொரு திரைப்படமும் சின்ன பட்ஜெட் படமாக சசிகுமார் சிம்ரன் நடிப்பில் டூரிஸ்ட் ஃபேமிலி நேற்று திரைக்கு வந்திருக்கிறது. படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் ஒரு ஃபீல் குட் மூவியாக அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. சில ஈழத்தமிழர்கள், குறிப்பாக அயல்நாடுகளில் வசிக்கக்கூடிய புலம்பெயர்ந்த சில தமிழர்கள், எங்களோட துயரம் உங்களுக்கு பொழுதுபோக்கா அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க படத்தை பார்க்காமல் கேட்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றபடி அந்த படத்தை பார்த்திருக்கக்கூடிய அனைவருமே வந்து இது மிக முக்கியமான ஒரு திரைப்படம், இது குடும்பங்கள் எல்லோருமே சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த படத்தில் வந்து தமிழ் குடும்ப உறவுகளுடைய மேன்மை பேசப்பட்டிருக்கிறது, மொழி அரசியல் பேசப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டக்கூடிய வகையில் இந்த படம் வந்து அமைந்திருக்கிறது. ஒரு மேடை நாடகம் போன்ற ஒரு வடிவத்தில் தான் இங்கே வந்து மொழி இது போன்ற திரைப்படங்களை இயக்கக்கூடிய ராதா பாரதி வந்து இது போன்ற திரைப்படங்களை வந்து எடுப்பார். நிறைய கேரக்டர்ஸ் வச்சுக்காம மிக குறைவான ஒரு கேரக்டர்ஸ், ஒரு கேம்பஸ்குள்ளே ஒரு குடியிருப்புக்குள்ளே நடக்கக்கூடிய கதை, ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய கதை, அங்கே இருக்கக்கூடிய கேரக்டர்களை வச்சு மட்டுமே படம் எடுக்கிறது என்பதை போன்ற பாணியில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய படமாக டூரிஸ்ட் ஃபேமிலி திரைக்கு வந்திருக்கிறது. அதனுடைய பொலிட்டிக்கல் ரிவ்யூ தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. படத்தோட முதல் காட்சியிலேயே ராமேஸ்வரத்தில் ஒரு குடும்பம் வந்து இறங்குகிறது. ஒரு குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, 2 பசங்க, 2 பேர், 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம் வந்து ராமேஸ்வரத்தில் கள்ளத்தோணியில் வந்து இறங்குறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் சில காலம் முன்பு ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அங்கு இருப்பவர்களால் வந்து விலைவாசி உயர்வு இதெல்லாம் சமாளிக்கவே முடியல. அதிபர் மாளிகையை எல்லாம் அவர்கள் வந்து அடித்து நொறுக்கிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம வந்து டிவியில் வந்து பார்த்துருக்கோம். அது போன்ற ஒரு சூழலில் இலங்கையில் இனிமேலும் நம்மளுடைய பிழைப்பை வந்து நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தமிழ்நாட்டுக்கு போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து ரிஸ்க் எடுத்து இந்த ஊருக்கு வராங்க. இங்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் சந்திக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனைகளை வந்து நகைச்சுவையாக இந்த படம் சொல்கிறது. இங்கு வரும்போது முதல்ல போலீஸை எதிர்கொள்கிறாங்க. போலீஸ் அவங்கள வந்து முகாமுக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சிக்கும் போது அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த இவர்களை வந்து பிடிச்ச அந்த போலீஸ்காரர்களை ஏட்டாக இருக்கக்கூடிய ஒருவருக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. அந்த உரையாடல் முடிவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்களை பார்க்கல, நீங்களும் என்னை பார்க்கல, அப்படியே எங்கேயாவது போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சு விட்டுறாரு. அதற்கு பிறகு அந்த குடும்பம் வந்து சென்னைக்கு வருகிறது. சென்னைக்கு வரும்போது ஈழத்தமிழர்களுக்கு வீடு கிடைக்காது, அவர்கள் பேசக்கூடிய அந்த தமிழிலேயே அவர்களை வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ரிஸ்கை எல்லாம் தாண்டி இவர்கள் தங்களுடைய பூர்வீகம் கேரளாலேருந்து இங்கே பிழைப்புக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லி ஒரு இடத்துல வந்து வீடு எடுக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மற்றவர்களுடன் இவர்களுக்கு வந்து ஒரு உறவு மலர்கிறது. இவர்களை அவங்க சகஜமாக எடுத்துக்கிறாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் இவர்கள் ராமேஸ்வரத்துக்கு வந்து இறங்கிய போது அங்கு ஒரு குப்பைத்தொட்டியில் ஒரு வெடிகுண்டு வெடிக்கிறது. அதற்கு இவர்கள் தான் காரணமாக இருக்க முடியும், இவர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு ஃப்ரேம் பண்ணி போலீஸ் இவர்களை தேடி சென்னைக்கு வருகிறது. அதற்கு பிறகு அந்த காலனியில் இவங்களை காட்டி கொடுத்துட்டாங்களா, இவர்கள் மாட்டி கொண்டார்களா அப்படிங்கிறதான் அந்த படம். படத்துடைய முடிவும் வந்து ரொம்ப ஃபீல் குட்டாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது. இவ்வளவு ஒரு சின்ன கதை. இந்த சின்ன கதைக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து என்னுடைய சிறு வயது தான் நினைவுக்கு வருகிறது. நான் வந்து சென்னைக்கு மிக அருகில் மடிப்பாக்கம், அப்போ வந்து ஒரு கிராமமாக இருந்தது, ஊர் பஞ்சாயத்தாக இருந்தது, இப்போ சென்னை மாநகராட்சிக்குள் இருக்கிறது. அங்கே தான் வந்து நான் பிறந்து வளர்ந்தேன். அந்த பகுதியில் 83 இலங்கை இனப்படுகொலை சம்பவத்துக்கு பிறகு நிறைய பேர் அந்த பகுதியில் வந்து வசித்தாங்க. அப்போ சென்னையை சுற்றி, சென்னை நகரத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் திருவான்மியூர், KK நகர், மடிப்பாக்கம், பல்லாவரம், கீழ்கட்டளை இது போன்ற பகுதிகளில் அவர்கள் வந்து வசிப்பார்கள். அங்கே இருக்கிறவர்கள் தான் அவங்களுக்கு வந்து வீடு கொடுப்பாங்க. நகரத்துக்குள்ளே வந்து வெவ்வேறு பிரச்சனைகள் இருந்ததுனால புறநகர் பகுதியில் தான் அவர்கள் வந்து கூட்டமாக வசிப்பார்கள். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும், 20 பேர் 30 பேர் ஒரே குடும்பத்தில் இருப்பாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் அவர்கள் தனித்தனி குடும்பமாக இருந்திருப்பார்கள். இங்கு வந்த பிறகு ஒரே குடும்பமாக பல்வேறு குடும்பங்களை சார்ந்தவர்கள் ஒரே வீட்டில் வசிக்கக்கூடியவர்களாக அது போல தான் இருந்தாங்க. கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அங்கு இவங்களுக்கு கல்வியில் மற்ற விஷயங்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இங்கேயே வந்து படித்தாங்க, பள்ளி கல்லூரி எல்லாம் முடித்தாங்க, நல்ல வேலைகளில். அதற்கு பிறகு ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பான்னு வந்து பல இடங்களுக்கு அவர்களை நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. சில பேர் இங்கேயே திருமணம் செய்து கொண்டு இங்கேயே குடும்பம், குழந்தை குட்டின்னு வசிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இது போல் ஒரு குடும்பம் போகும்போது எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, பாதாள விநாயகர் கோயில். அந்த கோயிலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மணியை வந்து செஞ்சு கொடுத்துட்டுலாம் போனாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு உறவு அவர்களுடன் வந்து நமக்கு இருந்தது. இது வந்து இந்த பகுதியில் வசித்த எல்லோருமே, அந்த காலகட்டத்தில் வசித்த எல்லோருமே உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது போன்ற சம்பவங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்க்கும்போது நினைவுக்கு வருகிறது. அவர்கள் பேசக்கூடிய மொழியில் வந்து சற்றே ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் கூட அவர்களும் தமிழ் தான் பேசுகிறார்கள், அவர்களும் தமிழர்கள் தான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர்களுடன் ஒரு நெருக்கம் இருந்தது. தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்காக அலங்காரத்துக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. அது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் இருந்த ஒரு பிணைப்பு தான் அதுக்கு காரணமான ஒரு விஷயம். கடல் வேணும்னா நம்மளை பிரிச்சிருக்கலாம், நம்ம எல்லாருமே ஒரே மொழி தான், நம்ம வந்து ஒரே குடும்பம் தான், நம்ம வந்து ஒரே தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் எல்லாம் வந்து அந்த காலகட்டத்திலிருந்து இப்போவும் இருக்க தான் செய்கிறது. அதில் மாறுபட்ட கருத்து எதுவும் கிடையாது. ஆனால் இணையதளங்களில் பார்த்தீங்கன்னா முற்றிலும் வேறாக இருக்கும். ஈழத்தமிழர்கள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டு தமிழர்கள், குறிப்பாக வந்து திராவிட இயக்கத்தாரை எல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமான மொழிகளில், இழிவான மொழிகளில் பேசுவதை போல எல்லாம் வந்து ஒரு தோற்றம் இருக்கும். இதுபோல் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களாக கிடையாது. அதில் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது. அது நிறைய அவர்களுடன் பழகிய பிறகுதான் தெரிகிறது. அதாவது இலங்கையில் மிக வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், நிறைய பணம், நகை, நட்டு, சொத்து அப்படி இப்படின்னு வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க சும்மா ஜஸ்ட்டு அங்கேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டை யூஸ் பண்ணாங்களே தவிர்த்து அவர்கள் எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட அந்த காசை வச்சுக்கிட்டு அவர்கள் ஐரோப்பாவுக்கோ கனடாவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ எங்கேயோ பறந்து போயிட்டு அங்கே வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எளிமையான பின்னணியில், ஒரு நடுத்தர வர்க்கத்து பின்னணியில் இலங்கையிலிருந்து இங்கு வந்தவர்கள் போர்ச்சூழல் காரணமாகவோ அதற்கு அடுத்து வேறு சில பிரச்சனைகள் காரணமாகவோ இங்கு வந்தவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டை தாண்டி போக முடியவில்லை. போகக்கூடிய அளவுக்கு அவர்களிடம் வந்து சக்தி இல்லை, பணம் இல்லை. அதுதான் வந்து காரணம். இங்கு தமிழ்நாட்டில் இன்று அகதிகள் முகாமில் வசிக்கக்கூடியவர்கள், அந்த முகாம்களை தாண்டி வெளியே வசிக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோருமே அங்கு வசதியாக இல்லாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களால் இந்த நாடுகளுக்கெல்லாம் போக முடியவில்லை அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு பார்வை. அதுபோன்ற ஒரு குடும்பத்தின் ஒரு கதை தான், பெரிய வசதியான பின்புலம் இல்லாத ஒரு குடும்பத்தினுடைய ஒரு கதையாகத்தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி எடுக்கப்பட்டிருக்கிறது. 80களில் இங்கு வந்தவர்கள், இங்கேயே கல்வி கற்றவர்கள், இங்கேயே வாழ்ந்தவர்கள் அப்படின்றப்போ இன்னொரு ஒரு சம்பவம் வந்து நினைவுக்கு வருகிறது. 1991 நடந்த ஒரு துன்பியல் சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். அந்த சம்பவத்துக்கு பிறகு இங்கு ஒரு பெரிய வன்முறை வெடித்தது. அந்த வன்முறை ஈழத்தமிழர்கள் மீது விழாமல் அன்று கேடயமாக இருந்து பாதுகாத்தவர்கள் திராவிட இயக்கத்தார். இன்று யாரை துரோகிகள் என்று புலம்பெயர்ந்த சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் வசைப்பாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள்தான் வந்து அன்றைக்கு ஈழத்தமிழர்கள் எவர் மீதும் எதிரிகளின் அடிபடாமல் பாதுகாத்தவர்களாக அன்னைக்கு இருந்தார்கள். இது 1991 ஓரளவுக்கு விவரம் புரிஞ்சவர்கள் நேரடியாகவே கண்ணில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியே பறிபோச்சு. அதற்கு காரணமாக, முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது வந்து ஈழத்தமிழர்களை சுதந்திரமாக நடமாட விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர்கள் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி உள்ளிட்ட பலரும் கிளப்பிய ஒரு நரேட்டிவ் தான் 1991 திமுக ஆட்சி கலைக்கப்படவே காரணமாக இருந்தது. அதை தொடர்ந்து ஒரு தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தலுக்கு முன்பாக ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டில் வைத்து கொல்லப்படுகிறார். அந்த கொலை சம்பவத்தில் சில ஈழத்தமிழர்கள் ஈடுபட்டார்கள் என்பது வந்து விசாரணையில் தெரிய வந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இங்கிருந்த ஈழத்தமிழர்களுடைய நிலைமை என்னவாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் திராவிட இயக்கத்தார் பதறினார்கள். அவர்கள் மீது விழ வேண்டிய அடிகளை எல்லாம் அவர்கள் குறுக்கில் வந்து தாங்கிக்கிட்டாங்க. அந்த கொலை பழியையும் அவர்கள் மீது தான், திராவிட இயக்கத்தார் மீது தான் விழுந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திமுகவின் மீது தான் அந்த கொலைப்பழி விழுந்தது. திமுக அந்த கொலைப்பழியிலிருந்து மேலிருந்து வர நீண்ட காலம் ஆச்சு. அதற்கு பிறகு ஜெயின் கமிஷனுடைய விசாரணை நடந்தது. அந்த விசாரணையில் வந்து பல்லாயிரக்கணக்கான சாட்சிகள் வந்து விசாரிக்கப்பட்டார்கள். திமுக தலைவரே சாட்சியம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையெல்லாம் இருந்தது. அது கிட்டத்தட்ட வந்து திமுகவுக்கு ஒரு அக்னி பரீட்சையாக அமைந்த விஷயம்தான் ஜெயின் கமிஷன். அதுலேருந்து திமுக வெளியே வருவதற்கு பல ஆண்டுகள் பிடித்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையில நீங்க பார்த்துருக்கணும், 1984 இந்திரா காந்தி டெல்லியில் வைத்து கொல்லப்படுகிறார். அவர் பாதுகாவலர்களே கொல்லப்பட்டார். அந்த பாதுகாவலர்கள் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள். அதை ஒட்டி டெல்லியில் மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது. சீக்கிய மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த கலவரத்தில் பல நூறு மக்கள் பலியானார்கள். நிறைய குடும்பங்கள் எல்லாம் வந்து சிதறின. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் வராமல் பாதுகாத்தவர்களே இன்னைக்கு வந்து துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு காசு இருப்பதால மட்டுமே வெளிநாடுகளில் போய் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது நாள் வரை திமுகவோ அல்லது இந்த ஈழத்தமிழர்கள் விஷயத்துல அவர்களுக்கு தார்மீக ஆதரவு கொடுத்ததால் பாதிக்கப்பட்டவர்களோ உங்களால தான் எங்களுக்கு அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த காலத்திலும் சொன்னதே கிடையாது. இதற்காக தடா சட்டத்தில் உள்ளே போயிருக்கிறாங்க, பல்வேறு அடக்குமுறைகளை வந்து அனுபவித்திருக்கிறார்கள், ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். இதனால வந்து இவர்களுக்கு வாக்கு வங்கி ரீதியாக எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைனாலும் கூட ஈழத்தமிழர்கள் என்கிற ஒரு உணர்வுல ஒரே மொழி பேசக்கூடியவர்கள் நாம ஒரு தாய் மக்களிடம்தான் பிரிந்திருக்க வேண்டும். காலத்தின் போக்குனால இடையில கடல் வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வுல தான் இங்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தார் இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான ஈழத்தமிழர்களை நாம் வந்து சந்திக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை சொல்லவில்லை, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை சந்திக்கிறோம். அவர்கள் எல்லாமே வந்து அவர்களுடைய புதியதாக அமைந்த அவர்கள் வாழ்க்கையை வந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக ஈழத்தில் இன்னமும் பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு அவதூறுகளை தொடர்ச்சியாகவே வந்து அவர்கள் வந்து சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அவதூறுகளை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான் வந்து ஈழத்தமிழர்களை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு புதியதாக ஒரு வரலாறை சொல்வார்கள். எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? பிரபாகரனுக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்தாரு. அதை தாண்டி ஈழத்தமிழர்களுக்கு எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? பிரபாகரனை தூக்கி சென்ட்ரல் ஜெயிலில் போட்டாரு. அந்த பிரபாகரனை டெல்லி அசோகா ஹோட்டலில் உட்கார வச்சு கட்டாயப்படுத்தி ராஜீவ்காந்தி போட்ட ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து கையெழுத்து வாங்கினார்கள். இந்த வேலைகளை தான் வந்து எம்ஜிஆர் செய்தார். எம்ஜிஆர் அதை செய்யலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யாராவது மறுக்க முடியுமா? இன்னும் வாழும் சாட்சியாக பண்ருட்டி ராமச்சந்திரன் இங்கு உயிரோடு தான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் வேற என்ன பண்ணார் ஈழத்தமிழர்களுக்கு? இங்கு வந்து தமிழ்நாட்டிலோ அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களிடமோ ஒரு நெரேட்டிவை செட் பண்ண முடிஞ்சுதா? அதாவது ஈழத்தில் தமிழர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அது ஒரு நியாயமான போராட்டம் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை கொண்டு போனது திமுகவின் தலைவராக இருந்த கலைஞர். தொடர்ச்சியாக 1983 கூட இனப்படுகொலை வந்து ஜூலையில் நடக்கிறது. ஜூலையில் நடந்த இனப்படுகொலை பற்றி இந்தியாவில் வந்து பேச்சு மூச்சே இல்லாமல் கிடந்தது. அதற்கு பிறகு கூடிய சட்டமன்றத்தில் கலைஞர் தான் வந்து அந்த பிரச்சனையை வந்து கொண்டு வருகிறார். நம்முடைய பக்கத்து தேசத்தில் நம் மொழி பேசக்கூடியவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலைஞர் பேசிய பிறகு அது அகில இந்திய ரீதியில் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறியது. அதற்கு பிறகு டெசோ என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கினார். மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி அகில இந்திய தலைவர்கள், அதாவது விடுதலை புலிகளையும் ஈழத்தமிழர்களையும் வந்து இன்னைக்கு வந்து துச்சமாக பேசக்கூடிய சுப்பிரமணிய சாமி போன்றவர்களெல்லாம் கூட கன்வின்ஸ் பண்ணி அந்த மேடையில் வந்து கொண்டு வந்து வைத்தார். அன்றைக்கு இருந்த பாஜக தலைவரான வாஜ்பாயில் தொடங்கி ஜனதாதளத்தை சார்ந்த தலைவர்கள் பகுகுணா, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய அஸ்ஸாம் கணபரிஷத் என்ற ஒரு கட்சியை நடத்தி கொண்டு அங்கே முதல்வராக இருந்த மகந்தா உள்ளிட்ட பலரையும் வந்து ஒரு மேடையில் கொண்டு வந்து உட்கார வச்சு ஈழ பிரச்சனை என்பது இந்தியாவுக்கும் பிரச்சனை, இந்தியா அதில் ஈழத்தமிழர்களின் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற ஒரு நிலையை உருவாக்கிய தலைவர், அரசியல் ரீதியாக அந்த பிரச்சனையை அணுகிய ஒரு தலைவர். இன்னைக்கு அவரையும் அவருக்கு சார்ந்த ஒரு கட்சியையும் வந்து துரோகிகள் என்று சில பேர் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய ஒரு புதிய வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அப்படி பேசுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க முடிகிறது. அவர்களுடைய அந்த குற்ற உணர்வு காரணமாக வெளிப்படக்கூடிய ஒரு பொய்யான அவதூறுகளை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு திரள் நிதி திருட்டு கூட்டமும் வந்து இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. இது எல்லாமே தொடர்ச்சியாக ஈழம் தொடர்பான விஷயங்களை கவனித்து கொண்டு வருபவர்களுக்கு நன்றாகவே தெரிந்த ஒரு விஷயம்தான். seeman என்கிற பெயரை 2009க்கு முன்னாடி ஈழத்தமிழர்களுக்கு யாருக்காவது தெரியுமா? பிரபாகரன் அவரை வந்து எதுக்கோ கூப்பிட்டாரு, படம் எடுப்பதற்காக எதுக்கோ கூப்பிட்டார், ஒரு ஆலோசனைக்காக கூப்பிட்டாரு. அதை தாண்டி சீமானுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? போர் முடிந்த பிறகுதான் seeman நாம் தமிழர்னு ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும்போது seeman தமிழீழம் பெற்று தருவார், seeman சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு சீமானுக்கும் ஜெயலலிதாவுக்கும், எந்த ஜெயலலிதாவுக்கு பிரபாகரனை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தூக்கில் போட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றிய ஜெயலலிதாவுக்கும் சொம்பு அடிக்கக்கூடியவர்களாக புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் மாறிவிட்டார்கள். ஆனால் இப்படியான மாறுபாடுகளான ஒரு சூழல் எல்லாம் இருக்கும் போதும் கூட ஒரு திரைப்படம் ஒரு ஃபீல் குட் மூவியாக தமிழ்நாட்டுக்கு போனால் தமிழர்கள் நம்மை ஆதரிப்பார்கள், அவர்கள் கைவிட மாட்டார்கள், அவர்களுக்கும் நமக்கும் உறவு பிணைப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை தாங்கி வந்திருக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் வந்து வந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு தொடக்கம் அப்படின்னு பார்க்கணும். இதற்கு முன்பாகவும் கூட ஈழத்தமிழர்களுடைய துயரங்களை பேசியவை, குறிப்பாக இதே மாதிரியான இந்த குடியுரிமை மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தாங்கி பேசி இருக்கக்கூடிய படங்கள் வந்து வந்திருக்கிறது. நலத்தமையந்தின்னு ஒரு படம் வந்திருக்கு, தமிழில் வந்திருக்கு. ஆண்டவன் கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு. இது போன்ற சில படங்கள் வந்திருந்தாலும் டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. குறிப்பாக அங்கு நேரடியாக அரசியல் பேசாமல் அங்கு இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய துயரம் என்னவென்பதை நமக்கு எடுத்து காட்டுவதை போன்ற ஒரு அற்புதமான ஒரு திரைப்படமாக வந்திருக்கிறது. இந்த படத்தை வந்து ஓடிடியில் பார்த்துக்கலாம், அங்கே பார்த்துக்கலாம், இங்கே பார்த்துக்கலான்னு இல்லாமல் தியேட்டருக்கு போய் பார்க்கறது நல்லது. குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய வகையில் ஒரு படம், நல்ல கதையம்சமுள்ள ஒரு படம் தமிழில் வருவது என்பது ரொம்ப அரிதாகிலும் அரிதாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படி ஒரு படமாக டூரிஸ்ட் ஃபேமிலி வந்திருக்கிறது. டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை போன்றவர்களுக்காகத்தான் திமுக குரல் கொடுக்கிறது. சிஏஏ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை திமுக தொடர்ச்சியாக எதிர்த்து வந்தாலும் கூட அந்த சட்டம் அமலாக்கப்படக்கூடிய நேரத்தில் கூட திமுக ஒரு கேள்வி கேட்டது, ஒருவேளை இந்த சட்டம் நிறைவேறினால் இந்த சட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கு ஏன் ப்ரொவிஷன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்தியாவிலேயே திமுக மட்டும்தான் கேட்டது. ஏன்னா திமுகவால் மட்டும்தான் இப்படியான ஒரு கேள்விகளை கேட்க முடியும், இப்படியாக யோசிக்க முடியும். தமிழ்நாட்டு தமிழர்களை பற்றி மட்டுமன்றி உலகமெங்கும் தமிழ் பேசக்கூடிய அத்தனை மக்களுக்காகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு இயக்கமாக திராவிட இயக்கம்தான் இருந்திருக்கிறது. மற்றபடி இந்த படத்தை பற்றின பல்வேறு கோணங்கள் என்னென்ன மாதிரியாக இருக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நாமளும் ஆவலாக இருக்கிறோம். தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு இந்த படம் வந்து சரியான ஒரு பார்வையை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிகிறது. புலம்பெயர்ந்த நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா என்ன கருதுறாங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் அவர்கள் செய்யக்கூடிய விமர்சனங்கள் மூலமாகத்தான் தெரிய வரும். அடிக்கடி ஆஸ்திரேலியாவிலும் ஐரோப்பாவிலும் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் தமிழ்நாட்டை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான குறை, தமிழ்நாட்டில் அகதி முகாம்களை ஏன் அவ்வளவு கேவலமான நிலையில் வைத்திருக்கிறீர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அகதி முகாம்களில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் ஏதாவது உதவி பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய திரள் நிதி seemanுக்கு அவங்க போடுற காசை அகதி முகாம்களில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய மேம்பாட்டுக்காக அவர்கள் வந்து டொனேஷனாக கொடுக்கலாம். அதையெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனாலும் கூட இங்கே தமிழ்நாடு அரசை வந்து கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். தமிழ்நாட்டிலும் ஏழைகள் உண்டு, ஏழைகளுக்காக சமூக நல திட்டங்கள் உண்டு. அதுபோல அங்கிருந்து இலங்கையிலிருந்து ஏழைகளாக வந்தவர்கள் அவங்களுக்கு உடனடியாக இங்கே என்ன பெரிய ஒரு பொருளாதார மேம்பாடு நடந்துட முடியும் அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரியல. அவர்களுக்கு என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு, என்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து உறுதியாக எதையும் வந்து சொல்ல முடியல. இங்கே இருக்கக்கூடிய ஏழைகளைப் போல அவர்களும் ஏழைகளாக இருக்கிறார்கள். அவர்களை மேம்படுத்தப்பட வேண்டுமானால் அரசாங்கம் எல்லாருக்கும் தீட்டக்கூடிய சமூக நலத்திட்டங்களை அவர்களுக்கும் கொண்டு போகிறது. அவர்களுக்கும் ரேஷன் கடை இருக்குது, அவங்களும் ஸ்கூலில் சேர்ந்து படிக்கலாம். இது போன்ற வசதிகளை தான் செய்து தர முடியுமே தவிர்த்துட்டு உடனடியாக எல்லாரையும் வந்து ஆஸ்திரேலியாவில் நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த லைஃப் ஸ்டாண்டர்டோடு செய்யக்கூடிய வசதி வந்து தமிழ்நாட்டில் இதுவரை இல்லை. இருப்பினும் கூட 2021 அமைந்த திமுக அரசு இது போல அங்கிருந்து வந்தவர்களுக்கு மறுவாழ்வு செய்யக்கூடிய ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. அந்த குழுவை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அகதி முகாம்களுக்கு செல்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் என்னவென்று கேட்டு அதை அரசாங்கத்துடைய பார்வைக்கு கொண்டு வந்து சரி செய்வதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு தமிழருக்கும் ஈழத்தமிழருக்குமான உறவு என்பது சில்லறை மதியாளர்களால் என்றைக்குமே சீர்குலைந்து விடக்கூடாது. அந்த அக்கறையுடன் வந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படமாகத்தான் டூரிஸ்ட் ஃபேமிலியை நம்ம பார்க்குறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.